ஹாய் மக்களே, thank you so much for வாட்சிங் this vlog. இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog தான் நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். நார்த் இந்தியாவில் தசரா செலிப்ரேஷன் எப்படி இருக்கும், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த ஊரில் உள்ள கதைகளை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணுறதா இருக்கேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நவராத்திரின்னு சொன்ன உடனே நம்ம ஊரில் வந்து ஞாபகத்துக்கு வர்றது அழகழகான பொம்மைகள் வச்சு கொலு வைப்பாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இங்கே நார்த் இந்தியாவில் வந்து நவராத்திரி இந்த 9 நாள் முடியுதில்ல, அந்த முடிஞ்சு மறுநாள் தசரா வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னா, இதே மாதிரி ராவணனை வந்து தகன் பண்ணுவாங்க. ராவண தகன்னு சொல்லுவாங்க. தகன் அப்படின்னா எரிக்கிறதுன்னு மீனிங்கு. இந்த ராவணன், மேகநாதன், கும்பகர்ணன் இந்த மாதிரி 3 அரக்கன்கள் வந்து இருந்தாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கள வந்து மையப்படுத்தி இந்த பொம்மைகளை வந்து எரிப்பாங்க. ரெண்டுமே நவராத்திரி தான். ஆனால் வந்து ஸ்டோரி வந்து ரொம்பவே கம்ப்ளீட்டாகவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நம்ம ஊரில் வந்து இந்த நவராத்திரி வந்து 3 3 நாளாக பிரித்து செலிப்ரேட் பண்ணுவோம். மொதல் 3 நாள் வந்து துர்கா தேவிக்கும், ரெண்டாவது 3 நாள் வந்து லக்ஷ்மி தேவிக்கும், மூணாவது 3 நாள் வந்து சரஸ்வதி தேவிக்கு. இந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணுவோம் கொலு வச்சு. ஆனால் நார்த் இந்தியாவில் வந்து இந்த 9 நாளுமே ராமனை வந்து மையப்படுத்தி தான் இந்த கதை வந்து சொல்கிறாங்க. இந்த 9 நாளும் ராமா வர்சஸ் ராவணா அந்த போர் டைம் இருக்குது பார்த்தீங்களா, அதை மையப்படுத்தி தான் இந்த நவராத்திரி வந்து இவங்க வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் துர்கா தேவியை வந்து வழிபடுவாங்க. அந்த துர்கா தேவியை வந்து அவங்க எதுக்கு வழிபடுறாங்க அப்படின்னா, ராமன் வந்து துர்கா தேவியை வந்து வழிபட்டு 9 நாள் வழிபட்ட பிறகு தான் அவருக்கு வந்து ராவணனை வீழ்த்த வந்து பவர் கிடச்சிது. அந்த மாதிரி இவங்க வந்து சொல்கிறாங்க. நம்ம ஊரில் கடைசி நாள் வந்து சரஸ்வதி பூஜை, குழந்தைங்களுக்கு படிப்பு தொடங்குறது, அதுக்கப்புறம் ஆயுத பூஜை, தொழில் தொடங்குறது, இந்த மாதிரி பண்ணுவோம். ஆனால் நார்த்தில் வந்து இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த 9 நாள் முடிஞ்ச பிறகு 10வது நாள் இந்த ராவண தகன் வந்து நடத்துவாங்க. அந்த 9 நாளும் நம்ம கொலு வைக்கிற மாதிரி அவங்க வந்து ராமாயணத்தில் உள்ள ராமன் நாடகம் இருக்குல்ல, அதை வந்து ராம்லீலா அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய ஸ்டேஜ் போட்டு இந்த ராமாயண நாடகத்தை வந்து அவங்க நடத்துவாங்க. அந்த 10வது நாள் இந்த பொம்மை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ராவணன், மேகநாதன், கும்பகர்ணன், இது மூணையும் சேர்த்து தான் இந்த பொம்மையை வந்து 3 பேரும் சொல்லுவாங்க அந்த பொம்மைக்கு. இதை வந்து எரித்து ராமரோட வெற்றியை வந்து இந்த மக்கள் வந்து கொண்டாடுவாங்க. இந்த மாதிரி வெடிகள்லாம் போட்டு ரொம்பவே சிறப்பாக இருந்தது. தீபாவளியை விட இந்த ராவணனை எரிக்கிறதுக்கு வந்து வெடிகள் அதிகமாக, இந்த பட்டாசு அதெல்லாம் அதிகமாக போட்டு வந்து இவங்க செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம இந்திய தேசம் வந்து எவ்வளவு பெரிய தேசமாக இருந்தாலும் நம்ம நார்த்து சைடு ஒன்று, சவுத்து சைடு ஒன்று அப்படி கொண்டாடினாலுமே ரெண்டுக்குமே ஒரே மாறல் தான். நம்ம வந்து அந்த 10 தலையை வந்து வெட்டி அந்த செலிப்ரேஷன் பண்ணுறோமா, சூரசம்ஹாரம் பண்ணுறோம்ல, பண்ணி செலிப்ரேட் பண்ணுறோமா, அதே மாதிரி தான் இங்கேயும் ராவணனுக்கு அதே 10 தலை. அந்த 10 தலைக்கும் நம்ம அங்கே என்ன மீனிங் சொல்லுவோமோ, கோபம், அகங்காரம், ஈகோ, அந்த மாதிரி 10 தலைக்கும் 10 மீனிங் இருக்கலாம். அதே தான் இவங்க வந்து எரித்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. அந்த 10 குணங்களும் நம்மக்கிட்ட இருந்தால் அதை வந்து இதோட எரித்து இந்த நவராத்திரியை வந்து செலிப்ரேட் பண்ணி முடிக்கிறாங்க. இந்த மாறல் தான் நமக்கும் அங்கே இருக்குது. அதே மாறல் தான் இவங்களும் என்கிட்ட சொன்னாங்க. நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு ராவணா, அதாவது ஈகோ, பொறாமை, கோபம், இது எல்லாத்தையும் எரித்து அழிக்கக்கூடிய காலம்தான் Navratri. Let's burn the negativity and light up our life with positivity. இந்த ஸ்டோரி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி நார்த்தில் நடக்கிற விஷயங்கள் நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இதெல்லாம் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ஸ்டோரி வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் எதுவும் உங்களுக்கு புதுசாக ஏதாவது தெரியும் அப்படின்னா, ஏதாவது நான் மிஸ்டேக் பண்ணியிருந்தேன் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருமே தெரிஞ்சுக்கிடுவாங்க. இதை எரித்து முடித்த பிறகு எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பியாச்சு. சின்ன பிள்ளைங்க, அதுக்கப்புறம் பெரியவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. என்ஜாய் பண்ணிவிட்டு இது இந்த ராவண தகனை வந்து சிறப்பாக கொண்டாடி முடிச்சிட்டோம். Thank you so much for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.